Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Rank number 2 in Tamil Nadu by IIRF. நிறைய இடங்கள்ல வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றிருக்கு.
சொல்லுங்க சார்.
நீங்க தொடர்ந்து ஏற்கனவே எதிர்பார்த்த ஒரு நம்பர் வந்திருக்கா? எப்படி பார்க்குறீங்க இந்த வெற்றியை?
இல்ல, நாங்க முதல்ல இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அதுதான் உண்மை.
ம்
நாங்க வந்து 52ல இருந்து உயர்ந்திருக்கிறோம். நிச்சயமாக எங்க உழைப்புக்கு பலன் கிடைத்திருக்கிறது. எங்க தலைவர் ராகுல் காந்தி முதல்ல இருந்து சொன்னதுதான் நடந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி கூட இந்த எக்ஸிட் போல்ஸ் எல்லாமே வந்து காங்கிரஸ் கட்சி 50க்கு கீழே தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய பெரிய எலெக்ஷன் அனலிஸ்ட் கூட பாத்தீங்கன்னா 40 தான் வரும், 40 கீழே தான் வரும் அப்படின்னு காங்கிரஸ் மிகவும் கொச்சையாக விமர்சனம் செஞ்சுதான் நம்ம பார்த்தோம். ஆனா அந்த மாதிரியான அனலிஸ்டுகளுடைய பேச்சுக்களும் இந்த சர்வே, இந்த எக்ஸிட் போல்ஸ் எல்லாத்தையுமே தவிடு பொடியாக்கி காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு 99 சீட் வரைக்கும் தனியாகவே வெற்றி பெற்றிருக்கிறது. பழைய வரலாறுல எடுத்த நம்பர்ஸ் இல்லைனாலும் கூட இது 52ல இருந்து நாங்க ஒரு 40 சீட் உயர்ந்திருக்கோம். அதையும் தாண்டி இந்தியா கூட்டணி, ஒரு கூட்டணியாக நாங்க சீட்ஸ் ஷேர் பண்ணியிருக்கோம் பல மாநில கட்சிகளோடு. அதன் அடிப்படையில நாங்க வந்து ஒரு நல்ல நம்பர் 230 நம்பர் 5 வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்
அதனால உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். மாநிலங்களினுடைய குரல்கள் இதுல ஒலித்திருக்கின்றன, மாநிலங்களுடைய பிரச்சனைகள் அதில் பேசப்பட்டிருக்கின்றன.
ம்
அதனால இது இந்த வியூகம் அல்லது இந்த சித்தாந்தம் வந்து தோல்வியடையல, இந்த சித்தாந்தம் வந்து வளர்ந்திருக்கிறது. ஆனா பிஜேபி முன்வைத்த சித்தாந்தம், பிஜேபி தேர்தலில் பேசிய மதவாத கருத்துக்கள், இந்துத்துவ சிந்தனைகள், அது எல்லாமே பின்னாடி வந்திருக்கின்றதை புரிந்து கொள்ளணும்.
ம்
ஏன்னா அவங்க வெற்றி பெற்றது 2014லயும் 2019லயும் வளர்ச்சி முன்னேற்றம்னு பேசினதுக்கு தான் மக்கள் அந்த நம்பரை கொடுத்தாங்க.
ம்
நீங்க எப்போ உங்க அதை விட்டுட்டு நீங்க மதவெறி சார்ந்து நீங்க பேசுனீங்களோ, இந்திய மக்களிடையே கலவரத்தை தூண்டணும்னு நீங்க முயற்சி பண்ணி பேசுனீங்களோ, அந்த நிமிடமே உங்களுடைய நம்பர்ஸ் குறைஞ்சிருச்சு.
ம்
அப்போ 400 இலக்கு வச்ச பிஜேபி 370க்கு கீழே நாங்க கம்மியா வரவே மாட்டோம் அப்படின்னு சத்தியம் பண்ணவங்க நிறைய பேர் நான் எலெக்ஷன்ல பார்த்தேன்.
ம்
இப்ப அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க நான் தேடிட்டு இருக்கேன் நேத்துல இருந்து. இப்போ நீங்க பிஜேபி நம்பர் வந்து குறைந்திருக்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்கு.
ம்
290ல தான் நிக்கிறாங்க.
ம்
அதன் அடிப்படையில அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் இது ஒரு நிலையான ஆட்சியாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஏன்னா நிலையான ஆட்சி குறித்து ரொம்ப நாளா கத்திக்கிட்டு இருந்தது பிஜேபி தான். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து நிலையான ஆட்சி இருக்குமா, அப்படி இருக்குமா, இப்படி ஒத்துமை இருக்குமா, அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு நீங்க சொல்லுங்க சார், உங்க ஆட்சி அமைந்தால் அது நிலையான ஆட்சியாக இருக்குமா?
ம் ம் ம்
ஏன்னா உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இருவருமே, ஒண்ணு தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்த சந்திரபாபு நாயுடுவோ அல்லது ஜேடியு கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரோ, இவர்கள் இருவருமே உங்களுக்கு நீண்ட நாளாக ஆதரவு தெரிவிப்பார்களா அப்படின்ற கேள்வி உங்களுக்கே சந்தேகத்தை ஏற்படுத்தலாம். ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள், சோசியலிச சக்திகள், சமூக நீதியை ஆதரிக்கக்கூடியவங்க. இதுதான் உங்களுக்கு கசக்குமே. அந்த அடிப்படையில நீங்க வந்து நாளைக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடோ அல்லது வந்து மற்ற பிற சட்டங்கள், அதாவது உங்களுக்கு சிறுபான்மையினருக்கு எதிராகவோ அல்லது மொழி சிறுபான்மையினருக்கு எதிராகவோ அல்லது தமிழர்களுக்கு எதிராகவோ மாநிலங்களுக்கு எதிராகவோ குறிப்பாக மாநில அரசுகளுக்கு எதிராகவோ சட்டத்தையோ திட்டத்தையோ கொண்டு வருவீங்கன்னா முதல் எதிர்ப்பு அங்கிருந்தான் வரும்.
ம்
கேக்குதுங்களா?
கேக்குது சார், சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே. முதல் எதிர்ப்பு அங்கிருந்தா உங்களுக்கு வரப்போகுது. அதுல நீங்க மாநில கட்சிகளோட ஆதரவு தான் ஆட்சி நடத்த போறீங்கன்றது உங்களுக்கு வச்ச ஒரு செக்மேட். நீங்க வந்து அதனால காங்கிரஸ் கட்சி அப்படி இல்லை, நாங்களும் முயற்சி செய்யறோம். எங்களுக்கு வந்து இன்னைக்கு மாலை வந்து இந்தியா கூட்டணி வந்து கூட போகிறது. அந்த அடிப்படையில நாங்க ஒரு முடிவு எடுப்போம். நாங்க எதிர்கட்சியாக அமர்ந்து ஆட்சியை ரசிப்பதா, ஆட்சியை கேள்வி கேட்பதா, அல்லது ஆளுங்கட்சியாக வந்து கூட்டணி வியூகத்தின் மூலமாக டிடிஎஸ் ஓரளவுக்கு ஒத்து வந்தாங்கன்னா அல்லது ஜேடி ஒத்து வந்தாங்கன்னா ஆட்சி அமைத்து அதன் மூலமாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதா என்கிற முடிவுக்கு நாங்க இன்றைக்கு மாலை தான் நாங்க வரோம். அது ஒரு பக்கம் இருக்கும். பட் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை என்டிஏ தான் ஆட்சி அமைப்பது போல தெரிகிறது. அப்போ இது எவ்வளவு நாளைக்கு நீடிக்குன்றதை பிஜேபி தான் சொல்லணும். BJP is not Vajpayee அல்லது Modi is not Vajpayee. Modi Vajpayee மாதிரி ஒரு பொறுமையாக கையாளக்கூடிய ஒரு தலைவர் அல்ல.
ம்
99ல ஒரு கூட்டணி ஆட்சி அமைந்தது, ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டாங்க. அதுல திராவிட முன்னேற்ற கழகமும் அதுல பங்கெடுத்தது. ஆனா அன்னைக்கு அந்த 10 ஆண்டுகள் எந்த விதமான யூனிஃபார்ம் சிவில் கோடோ ஆர்டிகல் 370 எந்த விதமான சட்டத்தையும் நடத்தாம திமுக அன்னைக்கு பாத்துக்கிட்டாங்க.
ம்
சட்டத்தை நிறைவேற்ற முடியாம அன்னைக்கு திமுக பாத்துக்கிட்டாங்க. அந்த 10 ஆண்டுகள் நம்ம மறந்துடக்கூடாது. ஆனா மோடி வந்து வாஜ்பாய் இல்ல, மோடி வாஜ்பாய் மாதிரி ஒரு பொறுமையாக கையாளக்கூடியவரா, காமன் மினிமம் ப்ரோக்ராம் எல்லாம் போட்டு இந்த ஒரு மக்களுக்கான ஆட்சியை நடத்துவாரா அப்படின்னா அதுல பெரிய கேள்வி இருக்கு. அப்போ மோடியுடைய ஈகோ அதுல வந்து டச் ஆகும்.
ம்
நிதிஷ்குமாருக்கும் மோடிக்கும், சந்திரபாபு நாயுடுக்கும் மோடிக்கும் பெரிய ஈகோ டச் ஆகும். அதனால மோடி தான் இப்போ பிரதமராக வருவாரா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ராஜினாமா பண்ணியிருக்காரு.
ம்
அடுத்து மோடி தான் பிரதமராக வருவாரா அல்லது வேற யாராவது சிவராஜ் சிங் சௌஹான் பேர்ல அடிப்படுது ஊடகங்கள்ல, அல்லது நிதின் கட்கரி பேர் அடிபடுது ஊடகங்கள்ல.
ம்
அப்ப ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்கிறது? ஆர்எஸ்எஸ் வந்து மோடிக்கு பெரும்பான்மை இருக்கிறது மோடிக்கு மரியாதை, மோடிக்கு பெரும்பான்மை இல்லைன்னும் போது மோடிக்கு மரியாதை இல்லை.
ம்
அப்போ யோகி ஆதித்யநாத்தோ சிவராஜ் சிங் சௌஹானோ நிதின் கட்கரியோ யார் வேணா பிரதமராகிறதுக்கு ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் பண்ணலாம்.
இல்லை, மோடிக்கு பெரும்பான்மை இல்லாம போறதுக்கு என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, பிஜேபிக்கு பெரும்பான்மை இல்லாம போறது காரணம் அவங்களுடைய தவறான அரசியல் கொள்கைகள் தான்.
ம்
அது பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போலாம். 10 ஆண்டு கால ஆட்சியினுடைய செயலாமை, இன்எஃபிஷியன்சி, மாநிலங்களுக்கு மாநில உரிமைகளுக்கு எதிரான ஒரு பார்வை. ஏன்னா இந்த முறை மாநிலங்களுக்கு உள்ளதான் இந்த சண்டை நடந்திருக்கு, மாநிலங்கள் தான் வாக்களித்திருக்கு.
ம்
இன்னைக்கு கூட பிஜேபிக்கு விழுந்த வாக்குகள்னு பாத்தீங்கன்னா ஜெயிச்ச தொகுதிகள்லாம் மாநிலத்துல நடந்த விஷயங்கள் வச்சுதான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
ம்
மாநிலம் சார்ந்துதான் பார்வையை தவிர தேசிய அளவுல பிஜேபி ஓட்டு இல்லை. மோடி டெல்லியில வரணும்னு ஓட்டு போடலாம், அந்த மாநிலத்தினுடைய தேவை என்ன அதை மையப்படுத்தி தான் ஓட்டு போடணும். எந்த மாநிலமா இருந்தாலும் பரவாயில்ல, அப்படிதான் நான் பாக்குறேன்.
ம்
அப்போ நீங்க ஒடிசாலையும் அப்படித்தான். ஒடிசால ஏன் பிஜேபிக்கு வந்ததுன்னா அங்க கூட மாநில பிரச்சனை, அதனால பிஜேபி வந்துருக்கு.
ம்
எல்லா மாநிலமும் அப்படிதான். அதனால நீங்க மாநிலங்களுக்கு எதிரான பார்வை நீங்க செயல்பட்டீங்கன்னா இந்தியாவில நீங்க செல்லா காசு ஏறுவீங்கன்றதுதான் உன்னால உதாரணம். அது மட்டும் இல்லாம இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம்.
பட் மேசிவா 240 சீட்டை தனியாவே ஜெயிச்சிருக்கிறாங்களே, அது நீங்க பாசிட்டிவா பார்க்கலையா?
ராமர் கோயில் திறப்புன்னு சொன்னாங்க. ராமர் இல்லையே, நீங்க 240 எங்க இருந்து வந்தாங்க ஒரு பெரிய கேள்வி இருக்கலாம். 303ல இருந்து 240 குறைஞ்சிருக்கிறது எப்படி சாதனையாக பெருசா பார்க்க முடியும்?
ம் வாக்கு குறைஞ்சிருக்கு.
240 முதல் முறை எடுத்திருக்காங்கன்னா ஆமா, குறைஞ்சிருக்கு. அப்போ மோடியினுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்குன்னு பொருள்.
ம்
மோடியினுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்குது, பிஜேபியினுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்குது. உண்மையிலேயே 10 ஆண்டு கால ஆட்சி பொற்கால ஆட்சியாக இருந்திருந்தால், அவங்க சொல்ற மாதிரி பொற்கால ஆட்சியாக இருந்திருந்தால், ஒருவேளை இருந்திருந்தால் அவங்க சீட்டு அதிகரிச்சிருக்கணுமே.
ம்
அவங்க அப்படித்தானே பில்டப் கொடுத்தாங்க. நாங்க யாரும் பில்டப், அவங்க தான் அவங்களுக்கு பில்டப் கொடுத்துட்டாங்க. நாங்க வந்து தெளிவா சொன்னோம் பிஜேபி நம்பர் வராதுன்னு சொன்னோம்.
ம்
அவங்க தான் பயங்கரமா பேசினாங்க.
ம்
அப்போ அவங்களுக்கு வந்து நம்பர் குறைஞ்சிருக்கும் போது நிச்சயமாக அதை அவங்க ஏற்றுக்கொள்ளணும். அவங்களுடைய செல்வாக்கு சரிந்திருக்கிறது, அவங்களுடைய நல்ல பேர் சரிந்திருக்கிறது என்பதை வெளிப்படை ஒத்துக்கணும். இன்னும் இப்ப என்னன்னா மக்கள் இன்னும் வந்து வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நீங்க இன்னும் கீழே இறங்கிடுவீங்க.
ம்
அதுதான் பிரச்சனை. இப்போ அடுத்து 2029 தேர்தலில் இதே போக்குல நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் சரிவு உங்களுக்கு நீங்க பாப்பீங்கன்றத யதார்த்தமான உண்மையாக இருக்கும்.
ம்
அதில் பிஜேபி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் தான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இங்க வந்து மாநில உரிமைகள் குறித்து, சமூக நீதி குறித்து சரியான பார்வை, தெளிவான பார்வை இருக்கணும். அது அவங்களுக்கு வராது, சுட்டு போட்டாலும் அவங்களுக்கு வராதுதான் இயல்பான ஒன்று. அதனால அவங்களுக்கு ரொம்ப நாள் இந்தியாவில அவங்க சித்தாந்தம் செல்லுபடியாகாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கு.
சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் அவங்க பக்கம் போறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஐ மீன் உங்க பக்கம் வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அவங்க சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இப்ப சந்திரபாபு நாயுடு வந்து 3 கோரிக்கைகளை முன்வைக்கிறார்.
ம் ம்
முதல் கோரிக்கை என்னன்னா ஆந்திரா மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து, அது வந்து முதல்ல கோரிக்கிறார்.
ம்
ரெண்டாவது வந்து உங்களுக்கு அவர் இந்த போலாவரம் ப்ராஜெக்டுக்கு அதிகமான நிதி ஒதுக்க சொல்லி கேட்டிருக்கிறார்.
ம்
ரெண்டாவது 1.5 லட்சம் கோடி வரைக்கும் அமராவதி தலைநகரமாக அறிவிப்பதற்கு அவர் நிதி கேட்டிருக்கிறார்.
ம்
இது பிஜேபியில கேட்கப்படலாம் அல்லது கேட்கலாம் என்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி நிதிஷ்குமாரும் வந்து முக்கியமான துறைகள் கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன். ரயில்வே துறை அந்த மாதிரி துறைகள்லாம் கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன். தன்னுடைய மகனுக்கு வந்து அவர் எம்பி, ராஜ்யசபால எம்பி கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருவருமே முன்வைக்கலாம். அதுக்கு பிஜேபி அவங்க தலையாட்டுவாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அவங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிகாரம் என்பது தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா RSS உடைய நூற்றாண்டு விழா 2025ல அதில் RSS நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது பாஜக ஆட்சியில் இருப்பதான் அவங்களுக்கு வந்து சாதகமா இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்
அதனால ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறது எல்லா முயற்சியும் அவங்க செய்வாங்கன்றதான் எனக்கு நம்பிக்கையாக இருக்குது. அதனால உங்களுக்கு நிதிஷ்குமார் கேட்கக்கூடிய டிமாண்ட்ஸை வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்றேன்னு சொல்லுவாங்க. அதுல குறைஞ்சபட்சம் அவங்க பண்ணுவாங்க.
ம்
அதன் மூலமாக ஆட்சி அதிகாரம் தக்க வைக்க நினைப்பாங்க. ஆனா நாங்க எங்க சைட்லயும் நாங்க அந்த அவங்க கேட்கக்கூடிய டிமாண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காங்கிரஸ் கட்சி தான் ஆந்திர மாநிலம் வந்து பிரித்ததுக்கு அடிப்படையாக இருந்த ஒரு இயக்கம். அதன் அடிப்படையில் அமராவதியோ அல்லது ஆந்திராவுக்கு தேவையான சிறப்பு அந்தஸ்தையோ கொடுக்கறது நாங்க தயங்க போறது இல்லை. ஏன்னா ஒரு காலத்துல காங்கிரஸ் கொடிகட்டி பறந்த ஒரு மாநிலமாக ஆந்திரா இருந்திருக்கிறது, மறந்துடக்கூடாது.
ம்
அதனால நாங்க எங்களுக்கு இந்தியா கூட்டணியை பொறுத்தளவுக்கு பீகாரோ ஆந்திர பிரதேசனுடைய டிமாண்ட்ஸோ 1% கூட எங்களுக்கு தயக்கமே கிடையாது.
ம்
அவங்க கேட்கிற டிமாண்ட்ஸ் நாங்க அப்படியே செஞ்சு கொடுக்க தயாரா இருக்கோம். எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பட் இருந்தாலும் மற்ற கூட்டணி கட்சிகள் முடிவு செய்யணும். இது காங்கிரஸ் மட்டுமே ஒரு பெரிய மனப்பான்மையில முடிவு செய்யற இடத்துல நீ காங்கிரஸ் இல்லை.
ம்
மற்ற மாநில கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், சிவசேனை, ஆம் ஆத்மி, இந்த மாதிரி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வரணும், ஒரு கன்சென்சஸ் வரணும். அதன் அடிப்படையில நாங்க வந்து பீகாருக்கு என்ன செய்யணும், ஆந்திராக்கு என்ன செய்யணும், கூட்டணிகளை வர வைக்க முடியுமா அப்படின்றத குறித்து நாங்க வந்து அடுத்த கட்டத்தை பத்தி யோசிக்க முடியும்.
கண்டிப்பா.
அது இன்னைக்கு மாலை இரவுக்குள்ள தெரிஞ்சிடும்.
தமிழ்நாட்டில் திமுக ஃபுல் ஸ்வீப்ல வந்துட்டாங்க. பாஜகவுடைய வாக்கு சதவீதமும் அதிகரிச்சிருக்கு. சில இடங்கள்ல வந்து இரண்டாம் இடத்தை பாஜக பிடிச்சிருக்கு. இது எப்படி இருக்கு? தமிழ்நாட்டில் பாஜக வந்து அண்ணாமலை தலைமையில வளர்ந்து வருதுன்னு பார்க்கணுமா?
இல்ல, நிச்சயமா அப்படி இல்ல.
ம்
ரெண்டு காரணம். பாஜகவுக்கு முதல்ல வாக்கு சதவீதம் அதிகரித்துன்னு ஏத்துக்க மாட்டேன். 10% ஓட் பேங்க்ன்றது பாஜக தனியாக வந்தது கிடையாது.
ம்
அதுக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, அதுக்குள்ள ஐஜேகே இருக்குது, அதுக்குள்ள புதிய தமிழகம் இருக்குது, அதுக்குள்ள தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிறது, பல ஜாதி கட்சிகள் இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்துதான் பிஜேபியினுடைய ஓட் பேங்காக இருக்குது.
ம்
அதனால அமமுக இருக்கிறது. அதனால பிஜேபிக்கு தனியா நின்று நீங்க 10% வாங்கியிருந்தீங்கன்னா நான் ஒத்துப்பேன். இப்ப காங்கிரஸ் கட்சி 2014 நாடாளுமன்ற தேர்தலில் கடுமையான மோடி அலை வீசிய காலத்திலையும் காங்கிரஸ் தனியாக நின்றது. 5% ஓட் பேங்கை நாங்க ப்ரூவ் பண்ணியிருக்கோம்.
ம்
தனியா நிற்கும் போது நீங்க ப்ரூவ் பண்றதா உங்களுடைய வாக்கு வங்கி. நீங்க கூட்டணியை போட்டு நீங்க வந்து இப்ப எங்களுக்கு 10% ஓட் பேங்க் இருக்கு இந்த முறை, அது எங்களுடைய உண்மையான வாக்கு வங்கி அல்ல. எங்களோட உண்மையான வாக்கு 5% தான்.
ம்
மீதி 5% கூட்டணி கொடுத்தது எங்களுக்கு. அதை நாங்க வெளிப்படையா ஒத்துப்போம். அந்த மாதிரி பிஜேபி வெளிப்படையா ஒத்துக்கணும். எங்களுக்கு வந்து எங்களுக்கு 3-4% தான் எங்களுக்கு ஓட் பேங்க் இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம்
ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலையும் அது வந்து அதிமுக கூட்டணி வாங்கின பர்சன்டேஜ் தான்.
ம்
பிஜேபி தனியா நின்ன தேர்தலில் வாங்கின பர்சன்டேஜ் 0.5, இதுதான் உண்மை.
ம்
அப்ப 0.15 இருந்து ஒரு 2% வந்திருக்காங்கன்னா ஏத்துக்கலாம். 10% எல்லாம் ஏத்துக்க முடியாது. அது பிஜேபி உண்மையான பலம் கிடையாது.
சரி.
அதனால நாங்க பார்க்கணும். ரெண்டாவது, அதிமுக வந்து பலவீனமா இருந்ததுதான் பிஜேபி வருவது காரணமாக இருந்தது.
ம்
அதிமுக தன்னுடைய வியூகங்களை வந்து சரியா வகுக்காம இருந்தது. அதிமுக களத்துல சரியான பிரச்சாரம் செய்யாம இருந்தது. சரியான வேட்பாளர்களை பல தொகுதிகளில் போடாம இருந்தது.
ம்
பிரபலமான வேட்பாளர்களை விட்டுட்டு பிரபலம் இல்லாத பல வேட்பாளர்களை போட்டாங்க. அதிமுக அந்த எலெக்ஷன் சீரியஸா பார்க்கல, இதான் உண்மை. அதன் அடிப்படையில அதிமுக போக வேண்டிய பல வாக்குகள் அது பிஜேபிக்கு வந்துருச்சு, தற்செயலாக வந்துருச்சு அப்படின்றதான் நான் புரிந்துக்கிறேன்.
ம்
அது 2026 சட்டமன்ற தேர்தலில் அந்த மாதிரி பிரதிபலிக்காது.
ம்.
பிஜேபி மக்கள் விரும்ப மாட்டாங்க, இருக்கிற ஓட்டும் வராது. அது டைனமிக்ஸ் வேற மாதிரி இருக்குன்றது என்னோட பார்வையாக இருக்கு.